அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ ஆதி பிரணவ யோக ஞான சித்தரின் பரிபூர்ண ஆசியுடன், ஸ்ரீ ஆதிநாத மகரிஷியின் பரிபூர்ண ஆசியுடன் Guru Sakthi maiyam. நவகிரகம் பற்றி இப்போ பேசுவோம். அதாவது இந்த பூமியில் வாரத்துக்கு 7 நாள் 7 கிரகத்தில் கதிர் வீசுது என்றும், மீதி 2 கிரகங்கள் மறைமுக ராகு கேதுன்னு குறித்து வச்சுருக்காங்க. ஒவ்வொரு மனிதன் பிறக்கும் பொழுது எவ்வளோ கதிர்வீச்சு எவ்வளோ, எந்தெந்த கதிர்வீச்சு எவ்வளோ என்று ஈஸ்ட் பிரகாரம் விதிக்கப்பட்டு பிறக்கிறாங்க. இந்த கதிர்வீச்சு பலமாக இருக்கிறவங்க வாழ்நாள் முழு கோடீஸ்வரன், பிறப்பு முதல் இறப்பு வரை. கதிர்வீச்சு சுத்தமாக இல்லாதவங்க வாழ்நாள் முழு கூலி தொழிலாளி. கதிர்வீச்சு ஆவரேஜ் இருக்கிறவங்க வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வு. இதுதான் மனிதனுடைய இப்படி விதிக்கப்பட்டு பிறக்கிறாங்க. சரிங்களா? 9 நவகிரகங்கள் மனிதனும் பாடி உற்பத்தி பண்ணுது. இப்போ இந்த பேனா தயார் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்? மோடி 1 2, அடுத்தது 3 4 5 6 7 8 9 பொருள் வேணும் பேனா தயார். அது மாதிரி நவகிரகங்கள் மனிதனுடைய 9 உறுப்பு உற்பத்தி பண்ணுது. சூரியன் உயிர், சந்திரன் சதை, செவ்வாய் ரத்தம், புதன் நரம்பு தோல், குரு மண்ணில் பித்துப்பை கணையம், சுக்கிரன் வெந்துப்பை, சனி எலும்பு, ராகு யூன் வாழ, கேது மலப்பை. 9 நவகிரகம் மனிதனை பாடி உற்பத்தி பண்ணுது. இப்படி உற்பத்தியாகி தாயில் இருந்து பிறந்து வெளியே வந்தவுடன் தொப்புளை கட் பண்ண உடனே எந்த நேரத்தை நாம் சுவாசிக்கிறோமோ, வெளி நேரத்தை வெளி கட் பண்ண உடனே வெளி சுவாசம் பண்ணுறோம் இல்லைங்க, அந்த நேரத்தை கணித்து அதுக்கு தகுந்த போல் ராசி, நட்சத்திரம், லக்னம் இதை கணிக்கிறார்கள் ஜோதிடர்கள். மனிதர் அனைவரும் காந்த சக்திக்கு நவகிரக கதிர் உட்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ நம்ம உடம்புல சூரிய கதிர்வீச்சு குறைவாக இருந்தால் கண் உயிர் சம்மந்த வைத்தியம் கொடுக்கும், கண்ணாடி போடுவாங்க, கண் பார்வை குறையும், பயந்து குணப்பாங்க. இதுக்காக சூர்யா கோயிலுக்கும் சிவன் கோயிலுக்கும் போய் சொல்லுவாங்க. சந்திர தசை நடக்கும் பொழுது உஷ்ணத்தை கொடுக்கும், நீல நோயை கொடுக்கும். இதுக்காக பெருமாள் கோயிலுக்கு போய் சொல்லுவாங்க. செவ்வாய் தசை நடக்கும் பொழுது ரத்த வியாதி கொடுக்கும், இதுக்கு வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போய் சொல்லுவாங்க. புத தசை நடக்கும் பொழுது குழந்தைய படிப்பு மெமரி குறையும், பரலாசி வரும், மூளை சம்மந்த ஆப்ரேஷன் சொல்லி கொடுக்கும், படிப்பு பாதையில் விடுதல், நினைவாற்றல் குறையும். இதுக்காக திருவெண்காடு விஷ்ணு கோயில், மத மீனாட்சி கோயிலுக்கு போய் சொல்கிறாங்க. குருதசை நடக்கும் பொழுது மண்ணியல் பித்தப்பை கணை வியாதியை கொடுக்கும், இதுக்காக ஆலங்குடி போய் சொல்லுவாங்க. குழந்தை பாக்கி கல்யாணம் பக்கம் இருக்காது. சுக்கிரதசை நடக்கும் பொழுது கொடுத்த பக்கம் பணம் கிடைக்காது, கேட்ட பக்கம் கொடுக்க மாட்டாங்க. சம்பித்தல், குழந்தை பாக்கி தன்மை கொடுக்கும். இல்லை இல்லை சுக்கிரதசை நல்லா ஓடிச்சா கல்யாணம் பண்ணி இல்லை ஓடி போய் கல்யாணம், பையன் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்குவான் ஆச்சுங்களா. இல்லைன்னு வச்சு சுக்கரம் கம்மியாச்சு வச்சுங்களேன், கல்யாணம் நடக்காது. இதுக்காக ஸ்ரீரங்கம் திருப்பதி போய் சொல்லுவாங்க. சனி திசை உடம்புல குறைவாக இருந்தால் ஆக்ஷனில் கையாளுவது, பிஸ்னஸில் டிரான்ஸ்ஃபர், சஸ்பெண்டட், ஜெயிலுக்கு போதல், வேலை வேணாலும் எழுதி கொடுக்கும். இல்லைன்னா வந்து மூட்டு தேய்மானத்தை கொடுக்கும். இல்லைன்னா குழந்தை படி ஸ்டேட் ஃபஸ்ட்டாக ஸ்கூல் ஃபஸ்ட்டு வருவாங்க. இல்லைன்னா படிப்பு விடுதல், கேம்பஸில் செலெக்ஷன் ஆக முடியாது.
ஓகேங்களா? நல்லதுக்கு பற்றி கெடுதல் வந்தானே பிரச்சனை வருது. இதுக்காக திங்கள் இதுக்கு வந்து திருநள்ளாறு சனீஸ்வரர் கோயில் போக சொல்லுவாங்க, குச்சனூர் போக சொல்லுவாங்க. ராகு திசை எடுக்கும்போது வியாபார தடை, திருமண தடை, படிப்பு சிறுநீர் வியாதியை கொடுக்கும். இதுக்காக திருநாகேஸ்வரர் போக சொல்லுவாங்க. கேது திசை நடக்கும் பொழுது உடல் மலர் ட்ரபிள், உடம்பு விஷ்ணம், தொழில் தடை கொடுக்கும், கீழே பள்ளம் போக சொல்லுவாங்க. மாதிரி மனிதனாக பிறந்த அனைவரும் நம்ம உடம்புல எந்த கிரக கதிர்வீச்சு குறைவாக இருக்கோ அதுக்கு தகுந்த தொழில் நஷ்டம் வியாதியை கொடுக்கும். இப்போது எந்த நவகிரக கதிர்வீச்சு எங்கு அதிக வீசி கொண்டு இருக்கிறதோ அந்த இடத்தை கண்டுபிடித்து நவகிரக கோயில் அமைத்தார்கள் யோகிகள், ஞானிகள். நம்ம ஜாதக அப்போ அந்த தசாபதி இருக்குமோ அந்த வியாதியை கொடுக்குது. அந்த கோயிலுக்கு போகிறோம் இல்லைங்க, அந்த கோயிலுக்கு போகும்பொழுது அந்த கிரக கதிர்வீச்சு பாடியில் பாஸ் ஆகும்போது தற்சமயம் விடுபடுகிறோம். இதில் பர்மனெண்ட்டாக நவகிரகம் ஏற்படும் பாதிப்புகளை நம்ம இருந்த இடத்துலேயே சரி பண்ண முடியுமா, எங்கேயும் போகாமல் அப்படின்னு ஒரு கேள்வி யாராவது சொல்லியிருக்காங்களா? எனக்கு தெரிஞ்சு இல்லை. நான் 2005லேயே அதை எனக்கு குரு சொல்லி கொடுத்து இது உண்மைதான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு குரு சொல்ல அனுபவத்தை நான் கற்று என்னென்ன வாழ்க்கையிலும் சொல்லி கொடுத்து அனுபவிச்சிருக்கேன். அதான் ஆன்மீகம் அனுபவம்னு பேர். புரியுதா? அதில் பார்த்தீங்கன்னா இப்போது எந்தெந்த வகையில் சரி பண்ணலாம் அப்படின்னா, சுக்கிரதசை கம்மியாக இருந்ததுன்னா 9 நவகிரகம் நம்ம கை விரல இருக்குது. இது சுக்கிரன் கட்டவரல், சூரியன், குரு, செவ்வாய், அடுத்து சனி, கேது நடுவிரல, மோதிரல் வந்து ராகு, சூரியன், சுண்டு விரல் புதன், சந்திரன். இப்படி 9 நவகிரகம் நம்ம கை விரலுக்குள்ளேயே இருக்குது. இப்போது நம்ம ஜாதகத்தில் குரு திசை நடக்குன்னு வச்சுக்கோங்க, குறைவாக இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ என்ன பண்ணணும்னா, இது குருவால் இந்த கையை மடக்கிட்டு மூச்செழுத்த சார்ஜ் ஏறிக்கும். அப்படி சரி பண்ணிக்கலாம். இன்னொன்று, நம்முடைய வாசியம் பண்ணவங்க அந்த குருநாள் குரு வரையில் ஊம் அப்படின்னா அது இழுத்துட்டு வந்துடும். அதே மாதிரி வன்னி மரம், இது அரச மரம், அதை வச்சு மூச்சு இழுத்தவும் சார்ஜ் ஏறிக்கும். அந்த மந்திரம் சொல்கிறவங்களும் சார்ஜ் ஏறிக்கும். இப்படி சரி பண்ணலாம். நடக்காமல் என்ன பிரச்சனையோ ஜோசியர் சொன்னாரா நடக்குமா? நடக்காமல் பண்ண முடியும். இப்போ ஜாத ஜோசியரை பற்றி தப்பாக பேசலை, ஏன்னா யாரும் தவறாக நினைக்காதீங்க. சரி, நம்மளே சரி பண்ணிக்கலாம்னு சொல்கிறேன், சரிங்களா? பரிகாரம் இல்லாமல் அது என்ன நடக்குன்னு சொன்னால் நடக்காமல் செய்யலாம். அது ஜோசியர் பார்த்து சொல்லுவாங்க. ஆனால் ஜோசியராக தப்பாக பேசுறதுக்காக இல்லை சொல்கிறதான். சரி, இப்போ சனி திசை நடக்குதா? அப்புறம் சனிக்கிழமை சனி முறையில் ஓம் சொல்ல போகிறோம். ஓம் நீலாஞ்சன சமாபாசம் அந்த மந்திரத்தை சொல்கிறீங்க. அதுக்கப்புறம் சனி வரல இந்த வரல மூச்சு இழுக்கிறீங்க. இல்லைன்னா வன்னி மரத்தில் கை வச்சு மூச்சில் சார்ஜ் அடிக்கும். இப்படி 9 நவகிரகங்களுக்கு ராகு கேதியில் அதெல்லாம் மந்திரம் சொல்லிக்கலாம். இப்படி ஒவ்வொரு கிரகத்தை கதிர்ச்சி குறைய பிரச்சனையை நாம் இருந்த இடத்துல சரி பண்ண முடியும், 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 வராமல் தடுக்க முடியும். மோதிரம் போடுவதாலோ சலங்கள் போடுவதாலோ சுத்தமாக தீர்ந்துருச்சு வராதுன்னு உறுதியாக கூற முடியாது. என்னால் கூற முடியும். அதுதான் என் குருவோட வித்தை. சரிங்களா? சகல சௌபாக்கியம் பெறுக. 790 463 80 79.